தைராய்டு கிளாண்ட் ஆப்ரேஷன் செய்யணுமா, வயிற்றுக்குள்ள ஊறுதான்.
இயேசுவின் நாமத்திலே, உம்முடைய நாமத்திலே இந்த தைராய்டு கிளான்ஸ் புதிதாய் சிருஷ்டிக்கப்படுகிறது. எல்லா விதமான சூனிய கட்டுகள், மாந்திரிக கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே முறிந்து போவதாக. இந்த மகளுக்கு எதிரடையாக ஏவிவிடப்பட்ட ஆவிகள், அவற்றின் கிரியைகள் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அழிந்து போவதாக, அழிந்து போவதாக. நான் இப்பொழுது ஆணையிடுகிறேன் இயேசுவின் நாமத்திலே. I break this yoke right now in the name of Jesus. Come out now, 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 now. உன் கட்டு முறிந்தது. அந்நிய ஆவிகளோட இவள் பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையும் இப்பொழுது முறிந்து போவதாக. உன் கட்டு அவிழ்ந்தது, உன் நுகம் முறிந்தது, உன் சிறையிருப்பிலிருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். Jesus name. இந்த சிறையிருப்பு முறிந்து போவதாக, இந்த சிறையிருப்பு முறிந்து போவதாக. I break this yoke now in the name of Jesus. இந்த மகளை வாதிக்கும் ஆவிகள், நான் உனக்கு ஆணையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். நீ இந்த சரீரத்தில் இருக்க முடியாது. எல்லா சூனியங்கள், ஏவலின் ஆவிகள், எல்லா மாந்திரிகங்கள், வசீகரங்கள், அவற்றின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அழிந்து போவதாக. எஸ், சொல்லுங்க இயேசு நாமம். இயேசு நாமத்தினால். பாருங்க என்ன நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
God bless you மா.